ரோட்ல போற அனாதைங்களுக்கெல்லாம் என்ன தாய் வீட்டுல வச்சா பண்றாங்க? அந்த மாதிரி நினைச்சு செய்ய வேண்டியது தானே.
மாப்பிள்ளையா மாப்பிள்ள, எல்லார் வீட்லயும் பொண்ணுங்க வாழ வந்த நேரம்தான் விளங்காம போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வீட்ல மாப்பிள, அதான் இந்த ஆளு காலை எடுத்து வச்ச நேரம் என் குடும்பமே விளங்காம போச்சு.
பவி, ஏய் என்னாச்சு பவி? ம்,
ஒன்னும் இல்ல.
நேத்து உன் வீட்டில் நடந்த சம்பவத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? ம், இங்க பார், கண்டதை நினைச்சு கவலைப்படுறதுனால ஒன்றும் மாற போறதில்ல. நல்லது நடந்து அதை நினைச்சு பார்த்தா சந்தோஷம் கிடைக்கும். கெட்டது நடந்து அதை நினைச்சு பார்த்தா சங்கடம் தான் அதிகமாகும். உன் வீட்டில் நடந்த சம்பவத்தை மறந்துரு பவி.
முடியலையே தேவ். இதனால உங்களுக்கும் பாட்டிக்கும் எவ்வளவு சங்கடம், அவமானம், தலகுனிவு. இதெல்லாம் யாரால? எங்க அண்ணியால தானே.
ஏய் இங்க பார், இதை காரணமா வச்சு பாட்டி ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல.
நான் ஏதாவது சொன்னேனா? பின்ன எதுக்காக நீ இப்ப வருத்தப்படணும்?
உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது அத காரணம் காட்டி என்னை திட்டி இருந்தாலோ இல்ல என்கிட்ட கோச்சிட்டு இருந்தா கூட நான் இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி நீங்க காட்டிக்கிறீங்கல்ல, அதுக்கு நேர் எதிரா என்கிட்ட பாசத்தை காட்டுறீங்க. அதுதான் என்ன ரொம்ப சங்கடப்படுத்துது.
மண்டு, உங்க அண்ணியும் நாங்களும் ஒன்னா. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்னு நினைச்சுக்கிட்டு போயிடணும். இதுக்காக நாங்க உங்ககிட்ட முகத்தை காட்டினா எல்லாம் சரியாயிடுமா? அப்புறம் உங்க அண்ணிக்கும் எங்களுக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடுமே. எனக்கு உங்க அப்பாவை நினைச்சு பார்த்தாதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு. அந்த மனுஷன் எவ்வளவு சந்தோஷமா இந்த விசேஷத்தை நடத்தணும்னு நினைச்சிருப்பாரு. அது நடக்காம போயிடுச்சேங்கிற கவலை தான்.
சரி, இதை பத்தி பேசினா டென்ஷன் தான் கூடும். வா, ஆபீஸ்க்கு போலாம்.
இல்ல, நான் வரல.
பவித்ரா, நான் சொல்றது கேளு. நீ இங்கேயே இருந்தேன்னா நடந்த சம்பவத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே தான் இருப்ப. ஏற்கனவே உன்னை பார்த்து நேத்திலிருந்து பாட்டியும் வருத்தப்பட்டுட்டே தான் இருக்காங்க. இப்ப நீ என் கூட ஆபீஸ்க்கு வா. அப்ப சரி, நீ ஒரு பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு, இன்னொரு பக்கம் பாட்டியும் நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கட்டும். உங்க ரெண்டு பேரையும் நினைச்சு நானும் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன். போலாமா?
ம், போலாம்.
Come on, that's good.
ம்.
பாட்டி
என்னடா இது? நானும் எவ்வளவோ சொல்லியும் சமாதானம் ஆகாதவ இப்ப நீ போய் கூப்பிட்டதும் உன் பின்னாடியே வர. என்ன மிரட்டினியா?
பாட்டி மிரட்னா மிரள்ற ஆளா இவ? என் செல்ல பொண்டாட்டிய கெஞ்சி கெஞ்சி கூட்டிட்டு வரேன்.
ஓ சரி சரி, எப்படியோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா போதும். ஆமா, நீங்க ஆபீஸ்க்கு கிளம்பலையா?
இதோ இப்பதான் கிளம்ப போறோம். ஆமா, பத்மினி எங்க? ரொம்ப நேரமா ஆளை காணோம்.
ஆசிரமத்துல யாரையோ பார்க்கணும்னு போயிருக்காப்பா.
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ, சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாங்க.
போலாமா? வரோம் பாட்டி.
ம்.
சொல்லு செல்வி.
சார், தேவ் சார் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டாரு சார்.
அவன் ஆஃபீஸ்க்கு போறதுல என்ன விஷயம் இருக்கு? இத ஃபோன் பண்ணி வேற சொல்ற?
சார், விஷயம் அது இல்ல சார். தேவ் சார் கூட பவித்ரா அம்மாவும் ஆபீஸ்க்கு போறாங்க.
ஓ, பவித்ராவும் ஆஃபீஸ்க்கு போறாளா?
ஆமா சார்.
அந்த அளவுக்கு மென்டலி ப்ரிப்பேர் ஆயிட்டாளா?
சார், முதல்ல பவித்ரா அம்மா வரமாட்டேன்னு தான் சொன்னாங்க. ஆனா தேவ் சார் தான் வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமா போறாங்க சார்.
ம், அப்படியா?
ஆமா சார்.
சரி, போனவை.
ம், சரிங்க சார்.
பவித்ரா, நீ சந்தோஷமா இருக்க கூடாது, தப்பாச்சே.
ஹலோ
மேடம், உங்களை பார்க்க ஒரு அம்மா வந்திருக்காங்க.
யாரு?
தெரியல மேடம். கேட்டதுக்கு பேரை சொன்னாலும் யாருன்னு தெரியாது. நேர்ல பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்றாங்க மேடம்.
சரி, உள்ள வர சொல்லுங்க.
Okay madam. அம்மா உங்களை பார்க்க மேடம் உள்ள வர சொன்னாங்க.
ரொம்ப நன்றிமா.
Okay ma'am.
ஆமா, என் புருஷன் தப்பு பண்ணதுக்காக தான் நீங்க அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்க. ஆனா அந்த அவமானம் தாங்காம அவர் ஜெயிலையே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாருமா. அது புரியாத என் பையன் உங்க வீட்டு குழந்தைய கடத்தி மாட்டி இப்ப தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். தன் அப்பா மேலையும் தன் தம்பி மேலையும் உள்ள பாசத்தினால யாரோ கொடுத்த தப்பான ஐடியாவை வச்சு உங்களை கொலை பண்ண என் பொண்ணு முயற்சி பண்ணிருக்கா. அதனால என் பொண்ணுக்கு 7 வருஷமோ இல்ல 10 வருஷமோ ஜெயில் தண்டனை கிடைக்கும்னு பேசிக்கிறாங்கம்மா. இப்ப நான் என் புருஷனையும் இழந்து என் பையனும் பொண்ணும் இருந்தும் யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறம்மா. என் புருஷன் தப்பு பண்ணி தண்டனை அனுபவிக்கும் போது கூட எனக்கு எந்த வித வருத்தமும் இல்லை. என் பையன் தப்பு பண்ணி தண்டனை அனுபவிக்கும் போது கூட எனக்கு எந்த வித வருத்தமும் இல்லை. ஆனா நான் என் பொண்ணு தப்பு பண்ணி தண்டனை அனுபவிக்கும் போது பெத்த வயிறு கலங்குதுமா. என் புருஷனுக்காகவும் என் பையனுக்காகவும் கேட்காத நான் என் பொண்ணுக்காக மடி பிச்சை கேட்கிறம்மா.
தயவு செஞ்சு இந்த கேஸ வாபஸ் வாங்கிக்கோங்கம்மா. என் பொண்ணை நீங்க காப்பாத்தி கொடுத்தா என்னோட கடைசி காலத்துல என் பொண்ணாவது என் கூட இருப்பாம்மா. அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா என் கடமை முடிஞ்சதுன்னு நான் போய் சேர்ந்துடுவேன். உங்க கால்ல விழுந்து கேக்குறம்மா.
ஐயோ, என்னம்மா இது? இங்க பாருங்கம்மா, நடந்த சம்பவம் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க புருஷன் பண்ண தப்புக்கு நீங்க எந்த விதத்திலையும் காரணம் கிடையாது. அதுக்கு பிறகாவது நீங்க உங்க பையனை நல்லபடியா வளர்த்திருக்கணும். அதை நீங்க விட்டுட்டீங்க. சரி, உங்க பொண்ணையாவது நீங்க நல்லபடியா வளர்த்திருக்கணும். அவளையும் நீங்க அவ இஷ்டத்துக்கே விட்டுட்டீங்க. இப்போ என்கிட்ட வந்து அழுது என்னம்மா பிரயோஜனம்? கேஸ் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இனிமே என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னால இப்போ ஒன்னே ஒண்ணுதாம்மா பண்ண முடியும். இங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு தரேன். அதை வச்சுக்கிட்டு உங்களை நீங்க காப்பாத்திக்கோங்கம்மா.
என்னடி சொன்ன? என்ன சொன்ன சொல்லு? என்ன காப்பாத்திக்க எனக்கு வேலை போட்டு தரியா? யாரு யார காப்பாத்துறது? என்ன காப்பாத்திக்க நீ சொல்லி தரியா? முதல்ல உன்னை காப்பாத்திக்கோடி. என்னடி என் பொண்ண காப்பாத்த நான் உன் கால்ல விழுவேன்னு நினைச்சியா? என் பொண்ணையும் பையனையும் உள்ள தள்ளிட்டா என்னால வெளியில எடுக்க முடியாதா? என் பொண்ணுகிட்ட நீ தப்பிச்சிட்ட, உன் கதைய நான் முடிக்காம விட மாட்டேன்டி. நீ உயிரோட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் புருஷன் தூக்குல தொங்குனது தாண்டி என் கண்ணு முன்னாடி நிக்குது. என் பொண்ணு சொல்லாம செஞ்சா, நான் சொல்லிட்டே செய்யறேன்.
உங்க மொத்த குடும்பத்துக்குமே புத்தி இல்ல. உங்களுக்காவது புத்தி இருக்கும்னு நினைச்சேன், நீங்களும் அதே மாதிரிதான் இருக்கீங்க.
ஆமாண்டி, எனக்கு தான் புத்தி இல்ல. உனக்கு புத்தி இருந்தா உன்னை நீ காப்பாத்திக்க.
விடுங்கம்மா, விடுங்க. விடுங்கம்மா.
ஏய், யார் மணி? விடு, விடுங்க அவள.
ஏய், இன்னைக்கு நீ தப்பிச்சிட்டடி, ஆனா உன் கதையை முடிக்காம நான் விட மாட்டேன்.
ஏய், வெளியே வெளியே கொண்டு போங்க இவள, வெளியே கொண்டு போங்க.
வெளியில வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க, வெளியே போங்க.
பவி, ஏ பவி, யார் இந்த அம்மா?
ஜிஎம் மானஸ்தனோட வைஃப்.
What? அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க?
அவங்க பொண்ணு ஜெயிலுக்கு போனதுக்கு நான் தான் காரணங்கிற ஆத்திரத்துல என்னை கொல்ல வந்திருக்காங்க.
சாரி பவி, நீ வீட்டில் இருக்கேன்னு தான் சொன்ன. நான் தான் பிடிவாதமா உன்னை இங்க அழைச்சிட்டு வந்தேன். ச்சே, என்னாலதான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. I'm sorry Pavi.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நடக்கணும்னு விதி இருந்தா நான் வீட்டில் இருந்திருந்தாலும் நடந்திருக்கும்.
சரி, வீட்டுக்கு போலாம் வா, அங்க ரிலாக்ஸ்டா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க.
என்ன பவி?
இல்ல, ரொம்ப அமைதியா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு ஹார்ஷா பேச போகவும் கொஞ்சம் பயமாயிடுச்சு, அவ்வளவுதான். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
பவி, நான் சொல்றதை கேளு, வீட்டுக்கு போலாம்.
இல்ல தேவ், சொன்னா கேளுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்க போங்க.
சரி,
ஹலோ, நான் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க கண்டுக்காம போறீங்க. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு என் முகத்துல முழிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? தோத்து போனதுக்கெல்லாம் தலையை குனியக்கூடாது. இனி ஃபேஸ் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. என்னடா சம்பந்தமே இல்லாம நான் ஏங்க வந்தேன்னு உனக்கு தெரியணுமா? பவித்ரா, உன்னை கொலை செய்யற அளவுக்கு வெறியோட ஒரு பொண்ணு இருக்கானா அது யாருன்னு நான் பார்க்கணும்ல. எதுக்குன்னு கேக்குறியா? எனக்கு நீங்க எதிரி, உங்களுக்கு அவ எதிரி. எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்க. இது பழைய பழமொழிதான். அந்த வகையில உங்க எதிரி இனிமே என் ஃப்ரெண்டு. அப்பதானே உங்க ரெண்டு பேரோட நிம்மதியையும் பறிக்க முடியும். அதான் என்னோட புது ஃப்ரெண்டு யாருன்னு பார்க்க வந்தேன். இப்படி ஒரு எதிரி உங்களுக்கு இருக்கான்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்படி குத்தணும், எந்த ஆழத்துல குத்தணும், எப்படி பண்ணணும்னு அழகா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருப்பேன்.
எதிர்பார்த்தேன் உன்னை இங்க எதிர்பார்த்தேன். இந்த நேரத்துக்கு இந்த இடத்துக்கு நீ வருவேன்னு நான் எதிர்பார்த்தேன். ஒரு பொண்ணுக்கு கொலை செய்யற அளவுக்கு எப்படி துணிச்சல் வந்துச்சு, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்தப்போ உன்னோட கேவலமான முகம்தான் என் மனசுல பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வந்துச்சு.
எங்க அப்பன் குதிர்குள்ள இல்லைங்கிற கதையா இப்ப நேர்லயே வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். எப்படி எப்படி இப்படி ஒரு எதிரி இருக்கான்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அழகா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருப்பியா? ரொம்ப துள்ளாத பிரபு. அவகிட்ட நீ என்ன சொல்லி உன்னை காட்டி கொடுக்க கூடாதுன்னு மிரட்டி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஆடாத. அவ மட்டும் நீதான் இதையெல்லாம் பண்ண சொன்னேன்னு சொல்லிருந்தான்னு வச்சுக்கோ, போலீஸ் உன்னை தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணணுங்கிறது இல்ல, இப்படியே தூக்கிட்டு போய் உன்னை உள்ள தள்ளிருப்பாங்க.
<laughs> இதோ பாருடா, இது நாள் வரைக்கும் பவித்ரா தான் குதிச்சிட்டு இருந்தா, நீ அமைதியா இருந்த. இன்னைக்கு அவ அமைதியா இருக்கா, நீ குதிக்கிற. ஒருவேளை பொண்டாட்டி உயிருக்கு ஆபத்துனதும் புள்ள பூச்சிக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருதோ? ஆமா, அப்புறம் என்ன சொன்ன? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு யோசிச்சப்போ என் முகம்தான் ஞாபகம் வந்ததா? இதோ பார், இந்த கேஸுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இத உன்கிட்ட சொல்லணும்னு அவசியமும் இல்லை. இது ஜட்ஜ்மெண்ட்லேயே தெரிஞ்சிருக்கும்.
டே டே டே, இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சதுனால எல்லா கேஸ்ல இருந்து தப்பிச்சிட முடியும்னு நினைக்காத. இதுக்கும் உனக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நிரூபிச்சு நான் உன்னை உள்ள தள்ள வைக்கிறேன்.
என்ன என்ன நீ மிரட்டுறியா? இதோ பாரு, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. உங்களால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா என்னால உங்களை என்ன வேணாலும் பண்ண முடியும். என்ன என்னால என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறியா? நல்லா கேட்டுக்கோ. முதல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற காதலை உடைச்சி தனித்தனியா பிரிப்பேன். முதல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற காதலை உடைச்சி தனித்தனியா பிரிப்பேன். பவித்ரா, தேவ உன்னை டைவர்ஸ் பண்ண வைப்பேன். அப்புறம் தேவ பிசினஸ்ல இருந்து ஓட ஓட விரட்ட வைப்பேன். எல்லா சொத்தையும் விற்க வச்சு நடு தெருவுக்கு கொண்டு வருவேன். அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் அணு அணுவா சித்திரவதை பண்ணி உங்க உயிரை கொஞ்சம் கொஞ்சமா எடுப்பேன். கேட்கவே ரொம்ப பயமா இருக்குல்ல? உங்க வாழ்க்கை இனி என் கையில.
பிரபு,
ரொம்ப கனவு காண்ற பிரபு.
<laughs> இவ்வளோ நேரமா வாழை காணோன்னு தேடிட்டு இருந்தேன், இதோ வந்துருச்சு.
பிரபு, அப்படியேப்பட்ட தேளுக்கு சின்ன கொடுக்கு தான் இருக்கு. அந்த கொடுக்கில் ஒரு கொட்டு கொட்டிச்சின்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் அதை சீண்டி பார்க்கணுங்கிற எண்ணமே வராது.
அப்பா பஞ்சு டைலாக் பேசுறாருப்பா. ஹீரோல இருந்து போலீஸ் வரைக்கும் பஞ்ச் டைலாக் பரவிட்டே இருக்கு. ட்ரைனிங்ல பஞ்ச் டைலாக்லாம் சொல்லி தராங்களா?
பஞ்ச் டைலாக் தவிர இன்னும் நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் சொல்லி நீ தெரிஞ்சுக்கிறது காட்டிலும் நேரில் வந்து அனுபவிச்சேன்னு வையேன், அதோட சுகமே தனி. வா, எங்கள் ட்ரைனிங்கில் என்னென்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு ஸ்டேஷனில் வச்சு காட்டுறேன். கவலைப்படாத பிரபு, கூடிய சீக்கிரத்தில் அனுபவித்து தெரிஞ்சுக்கத்தான் போகிறேன். உனக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கலன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஒரு கிரிமினல் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு தடயத்தை விட்டுட்டு தான் போவான். அப்படி ஒரு தடயம் மட்டும் என் கையில் கிடச்சதுன்னு வெய்யே, அதுக்கப்புறம் நீ என் கைக்குள்ள ஜாக்கிரதை.
மிஸ்டர் பாண்டியன், முதல்ல அரெஸ்ட் பண்ணி பாரு.
பவித்ரா, என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு இருமாப்பா இருக்கியா? வெளிய வருவேன், உன்னை கொல்லுவேன்.
யோ, வண்டியில் ஏற்றுங்கய்யா. பிரபு இவ்வளோ தைரியமாக இருக்கான்னா ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கான். அவனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர்றதுக்குள்ளே அவனை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். அதனால் அவங்ககிட்டேருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. பிரபு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் கிடைக்குமான்னு பார்க்குறேன். நான் வரேன்.